ஒரே ஒரு செகண்ட் சார். உள்ள ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தீங்களா சார்? பேஷண்ட் யாரும் ஆம்புலன்ஸ்ல இருந்தாங்களா சார்?
சார் பேஷண்ட் ஆம்புலன்ஸ் இல்லை சார், பேஷண்ட் ஏற்றதுக்காக நாங்கள் போயிட்டு இருந்தோம் சார்.
எந்த இடத்துல இருந்து எங்கே போறீங்க சார்?
நாங்கள் பள்ளிக்கூடம் அணைக்கட் ஜிஹெச்ல பேஷண்ட்டை பிக் ஏற்ற போகிறோம் சார்.
பள்ளிகொண்டாலேருந்து அணைக்கட்டுக்கு போறீங்க பேஷண்ட்டை ஏற்ற?
ஆமாம் சார், அணைக்கட் ஜிஹெச்சுக்கு.
அணைக்கட்டு ஜிஹெச் அங்கேருந்து ஏற்றிட்டு அடுக்கம்பறை போகிறதுக்காக போயிட்டுங்க.
அங்கே வந்து ஏற்றிட்டு வெள்ளூர் மெடிக்கல் காலேஜ் அடும்பாறைக்கு போகிறோம் சார்.
ஆ, இப்போ பள்ளிகொண்டால நீங்கள் அங்கே அணைக்கட்டு ஜிஹெச் போயிட்டு அங்கேருந்து ஏற்றிட்டு, ஆனால் அணைக்கட்டு ஜிஹெச்ல போய் பேஷண்ட் ஏற்றிட்டு போயிட்டீங்களா சார்?
ஆமாம், அணைக்கட் அணைக்கட் ஜிஹெச்ல பேஷண்ட் ஏற்றிட்டு வெள்ளூர் மெடிக்கல் காலேஜ் போகிறோம் சார்.
சார் அவர் பேர் சார்? பேஷண்ட் பேர் சார் அதான் தெரியுங்களா சார்?
ஆ இல்லை சார், அது அதான் ரிப்போர்ட் பார்த்தா தான் சார் தெரியும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் அணைக்கட்டுலேருந்து நீங்கள் பள்ளிகொண்டாலேருந்து அணைக்கட்டுக்கு வர ஒரே ரூட் அந்த ரூட்டு தானே சார்? Short route.
ஆ இல்லை சார், நாங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த இபி ரோடு வழியாக தான் வருவோம்.
ம் சரிங்க.
இங்கே கந்தநேரில் வந்து பார்த்தோம்னா நம்ம பிரச்சாரம் முடிச்சுட்டு வர மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, வண்டி அவங்க கிட்ட வந்து மீட்டிங் முடிஞ்சதான்னு கேட்டோம்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
மீட்டிங் முடிஞ்சது, நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அதான் இந்த ரெண்டு வழியாக போனீங்கன்னா மாட்டிப்பீங்க, எல்லா வண்டியும் இந்த பக்கம் தான் வருது, அதெல்லாம் நீங்கள் ஓடு மோட்டர் வழியாக போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அங்கே டிரைவர்.
அப்படிங்களா சார்? அவங்க இவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த கேப்ல அந்த சந்து இருக்குல்ல சார், அந்த சந்தில் வண்டி நிக்க வச்சிருந்தீங்க, கூட்டம் ஸ்டார்ட் பண்ண உடனே வ- வந்துட்டீங்க அப்படின்றாங்க.
ஆமாம் சார், கூட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் வரல சார், நாங்கள் அங்கேருந்து வந்தோம்.
சரிங்க.
அங்கேருந்து வந்து அணைக்கட் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா,
ஆமாம் சார்.
அது ஸ்ட்ரைட்டாக அந்த ரோடு அங்கே தான் போய் நிற்கும் சார்.
சரிங்க.
அங்கே போய் நின்னா பேரிகார்டு போட்டிருந்தாங்க, போலீஸ்லாம் வந்து பேரிகார்டு போட்டிருந்தாங்க.
சரிங்க சரிங்க சார்.
நீங்கள் இந்த தெருவில் போகாதீங்க, இங்க அதான் அவர் பேசிட்டு இப்படி வராரு, நீங்க இப்படி போ இப்படி போக முடியாது, நீங்க நடுத்தெருல போயிட்டு அப்படி ரைட் எடுத்து போயிடுங்க அப்படின்னாங்க சார்.
சரிங்க. சரிங்க சார். போலீஸ் சொல்லி தான் நீங்கள் வந்தீங்க?
ஆமா சார், போலீஸ் சொல்லி தான் நான் நடுத்தருக்கே வந்தேன் சார்.
போ- அந்த போலீஸ் சொல்லி தான் நீங்கள் அங்கே வந்தீங்க. அப்புறம் நீங்கள் அங்கேருந்து போயிட்டு அ, அணைக்கட்டு ஜிஹெச்லேருந்து ஒரு பேஷண்ட் ஏற்றிட்டு அடுக்கம்பாறை போயிட்டீங்க.
ஆமா சார்.
ஆ, சரிங்க சார். இப்போ இது தரப்பா உங்ககிட்ட வேற ஏதாச்சும் அதிமுக தரப்புல ஏதாச்சும் ஏதாவது கேட்டாங்களா சார்?
இல்லை சார்.
சரிங்க சார், ஓகே சார். இது தரப்புல வந்து கம்ப்ளைண்ட் ஏதாவது பதிவு பண்ணியிருக்காங்களா சார் போலீஸ் ஸ்டேஷன்ல? அது மாதிரி எதனா கூப்பிட்டுருவாங்களா சார் உங்களை?
இல்லை சார், இன்னும் இது வரைக்கும் கூப்பிடல. ஆனால் அங்கே வந்து பேர் அட்ரஸ்லாம் வாங்கிக்கிறாங்க, நான் இது வரைக்கும் கூப்பிடல.
சரிங்க சரிங்க சார். உங்கள் தரப்புல என்ன சொல்ல வரீங்க சார் இதை பற்றி?
நான் இதை பற்றி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை சார். ஆனால்
இல்லை சார், ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக ஒரு உயிர் உயிர் கா கா- காக்கிற ஒரு இடத்துல இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்கு. நீங்கள் என்ன என்ன சொல்றீங்க? ஏதாச்சும் உங்களால் சொல்ல சொல்றதுக்கு இது இருக்கா?
என்னால் சொல்ல முடியுதுன்னா, நான் நான் வந்து என்னுடைய உயிர் இது பண்ணாமல் மக்கள் உயிருக்காக நான் பணி செய்கிறேன்.
சரிங்க சார்.
இது என்னுடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லையே மக்கள்கிட்ட.
சரிங்க சார். இப்போ அங்கே வந்து அந்த வ- வண்டியெல்லாம் உடைச்சாங்களா சார்?
அதுதான்
வண்டியெல்லாம் அடிச்சாங்களா?
வண்டி வந்து அடிச்சாங்க சார், உடைக்கல, கை கையில வந்து பார்த்தோன்னா குத்தி குத்துனாங்க, சைடில் இதெல்லாம் குத்துனாங்க.
அடிச்சாங்க. சரிங்க சார்.
வணக்கம் ஓவியா. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்றிரவு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் திறந்த வாகனத்தில் வந்து நின்று பேசும்பொழுது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒன்று நிகழ்ச்சி நடைபெறும் அந்த நடுவில், அதாவது பொதுமக்களின் நடுவே வந்தது. அப்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுக சார்பில் நடைபெறும் ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஆம்புலன்ஸை விட்டு பிரச்சனை செய்கிறார்கள், வேண்டுமென்றே கூட்டத்தில் கலாட்டா செய்கிறார்கள், ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் நடத்தும் போது இது போன்ற பிரச்சனைகளை செய்கின்றார்கள் என்று தமிழக அரசை கடுமையாக அவர் விமர்சித்தார். மேலும் அந்த ஆம்புலன்ஸ் இயக்கி வந்த ஓட்டுநர் யார் என்று பாருங்கள், அந்த ஆம்புலன்ஸின் நம்பரை குறித்துக் கொண்டு காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளியுங்கள் என்று நேற்றே நேற்று இரவே எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்த நிலையில் இது குறித்து அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுரேந்தர் என்பவரிடம் நாம் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டபோது அந்த ஓட்டுநர் தெரிவித்தது என்னவென்றால், நான் அணைக்கட்டு பகுதியைச் சேர்ந்தவன் தான். நான் பள்ளிகொண்டாவில் என்னுடைய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் இருந்தபோது அணை ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனையிலிருந்து எனக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டார்கள். மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக நோயாளி ஒருவரை அடுக்கம்பாறை இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று எனக்கு தகவல் வந்ததின் பேரில் நான் ஆம்புலன்ஸ் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த பகுதிக்கு வந்தேன். அப்போது பொதுமக்கள் எதிரே வந்தார்கள். தற்போதுதான் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார், இந்த வழியில் போக முடியாது என்று தெரிவித்ததின் காரணமாக நான் மற்றொரு வழியில் வந்தேன். அப்போது அங்கிருந்த காவல்துறையினர் பேரிகேடுகள் அமைத்து நீ இந்த வழியில் செல்லக்கூடாது, நீ இந்த வழியிலே செல்ல வேண்டும் என்று காவல்துறையினர் தெரிவித்ததின் பேரில் தான் நான் என்னுடைய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தை எடுத்துக்கொண்டு நான் அந்த வழியாக வந்தேன். மற்ற எந்த காரணத்திற்காகவும் நான் வரவில்லை என்று அந்த ஓட்டுநர் சுரேந்தர் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்திற்கு வரக்கூடிய நேரமானது ஏற்கனவே அங்கு தெரிவித்திருந்தது எட்டு மணி என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பத்து பத்தே காலுக்கு அந்த பகுதிக்கு வந்திருப்பது தங்கள் நாங்கள் அறியாமல் வந்திரு வந்துவிட்டதாக அவர் தெரிவித்திருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு பின்புறம் ஐம்பது மீட்டர் தொலைவிலே அந்த மருத்துவமனை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மாற்று வழியும் செல்ல முடியாது, நாங்கள் என்ன செய்வது என்று அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் மக்களின் உயிரை காப்பாற்றக்கூடிய எங்களுக்கு இது போன்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று வருத்தமும் தெரிவித்திருந்தார் அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுரேந்தர். மேலும் இது தொடர்பாக அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களின் மேனேஜரிடம் கேட்டபோது, சார், அதாவது அந்த ஓட்டுநர் சென்றது சரியான நேரத்திற்கு சென்று அந்த நோயாளியை அழைத்து சென்று வேலூர் அடுக்கம்பாறையில் சேர்ப்பது உண்மை என்றும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அமைச்சரும், அதாவது மருத்துவத்துறை அமைச்சரும் சுப்பிரமணியம் இது குறித்து கண்டனமும் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவமானது வேலூரில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஓவியா.